வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். பத்மபூஷன் கேப்டன் ஒரு சகாப்தம் காணொலியில கேப்டன் அவர்களோட நடிப்புல 1994ல வெளியான சேதுபதி Ips படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை கேப்டன் அவர்கள் நடித்த நாட்டுப்பற்று கதைகளம் கொண்ட திரைப்படங்கள்ல இந்த திரைப்படமும் ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா நாட்டுப்பற்று கதைகளம் கொண்ட அதிகமான திரைப்படங்கள் நடித்த கதாநாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த சேதுபதி Ips திரைப்படத்தை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த படம் எடுத்த விதம் பார்த்தீங்கன்னா, இந்த படம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருக்கலாம். நம்ம நாட்டை அழிக்கணும்னு நினைக்கிற தீவிரவாதி கும்பல் கிட்ட இருந்து ஒரு Ips அதிகாரி எப்படி காப்பாத்துறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை.